Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் ஒரு நூற்றம்பது கிராம் கறி வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இன்றைக்கி semiya biryani எப்படி செய்கிறது சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் அணில் சேமியா பாக்கெட் வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்து ஒரு குக்கரில், அதாவது ட்ரையாக எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அதை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்டுட்டு நல்லா கரண்டி வச்சு கொஞ்சம் லைட்டாக பொன்னிறம் ஆகிற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். வறுத்ததுக்கப்புறம் அதை ஒரு தட்லேயோ முறத்துலேயோ கொட்டி வச்சுருவோம். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஒரு வெங்காயம் பத்து சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மல்லி புதினா இது எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட், ஒரு பல்லாரி அறுத்து வச்சது அதையும் போட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வணக்கிக்குவோம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கிக்கிறேன். இதோட ராஸ்மெல் போகிற அளவு வணக்கிக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் போன்லெஸ் மட்டன் எடுத்துக்கிறேன். அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் வணங்கிட்டுருக்கு. இதோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம நூற்றம்பது கிராம் மட்டனை வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கோம். இது கூட சேமியாக்கும் சேர்த்து நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு கறியிலேயே நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வணங்கும் போதே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஊற்றி வணக்க விட்டுடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஊற்றி வணக்கிடலாம். இது வணங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி, மல்லி இலை, புதினா இலையும் போட்டு நல்லா ஜோராக வணக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவு வணங்கட்டும். இப்போ தக்காளி கறி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு பேக்கெட்டு சேமியாக்கு ஒரு உலக்கில் முக்கால் உலக்களவு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு சேமியா எடுத்தங்காட்டி, ரெண்டு பேக்கெட் எடுத்தங்காட்டி ரெண்டு உலக்கில் முக்கால்வாசி முக்கால்வாசி மட்டும் தண்ணி ஊற்றி மூணு விசில் வச்சு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்து கறி வெந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்குவோம். மூணு விசில் முடிஞ்சு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி தான் பார்த்துட்ருக்கோம். கறி நல்லா வெந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதி வர்ற நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா உள்ளே குத்தி குத்தி விட்டு சேமியா கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. சேமியா, தண்ணி, கறி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டாச்சு. இது கூட ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றி குக்கரை மூடி சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வைக்கலாம். வெயிட் போட வேணாம், விசில்லாம் விடக்கூடாது. சும்மா வெறும் குக்கரை மட்டும் மூடி அந்த ஒரு ஏர் ப்ரெஷர்லேயே சீக்கிரம் சேமியா வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மட்டும் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சேமியா நல்லா குழையாமல் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக இப்போ வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஆற விட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக சேமியா நமக்கு இப்போ எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். நம்மளோட கைமா சேமியா semiya biryani நமக்கு இப்போ ரெடி. இந்த இது கூட தயிர் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரெசிபி, ஈஸியான ரெசிபியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.